வணக்கம். ஒரு குட்டி கதை. ஒரு ஊர்ல ஒரு பெரிய பண்ணையார் இருந்தார். அந்த ஊர்ல இருந்த பெரும்பாலான நிலங்கள் அவருக்கு தான் சொந்தமா இருந்துச்சு. அவர்கிட்ட முனியன் அப்படிங்கிற உழவன் வேலை பார்த்துட்டு வந்தான். அவனுக்கு குடிசை ஒன்னும் கொஞ்சோண்டு நிலமும் இருந்துச்சு. பண்ணையார்கிட்ட வந்த அவன், ஐயா, எல்லா நிலத்திலையும் உழுது விதை நட்டுட்டாங்க, என்னோட நிலம் மட்டும்தான் வெறுமனே கிடக்குது, நீங்க கொஞ்சம் தானியம் கொடுங்க, என்னோட நிலத்திலையும் நான் விதைச்சிடுறேன் அப்படின்னு சொன்னான். என் நிலத்திலேயே நீ உழுது பயிரிடு, சொந்தமா பயிரிட வேண்டாம், பண்ணையாராகும் ஆசைய உடனே விட்டுடு, கூலியாவே நீ இரு, அரை வைத்து கஞ்சாவது கிடைக்கும் அப்படின்னு கோபத்தோட சொன்னாரு பண்ணையாரு. சோகத்தோட வீடு திரும்பினா அவன். தன்னோட மனைவி கிட்ட, நாம வளம் பெறுறது பண்ணையாருக்கு பிடிக்கல, தானியம் தர மறுத்துட்டாரு, நீயும் நம்முடைய குழந்தைகளும் எப்பவும் போல பட்டினி கிடக்க வேண்டியதுதான், இதுதான் நம்ம தலைவிதி அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோட சொன்னான். அவங்க வீட்டு குடிசையில குருவி ஒண்ணு கூடு கட்டுச்சு. இத பார்த்து அவனோட மனைவி, நம்ம குடிசை புயலுக்கும் மழைக்கும் எப்ப விழுமோ அப்படின்னு நாமளே பயந்துகிட்டு இருக்கோம், இங்க வந்து குருவி கூடு கட்டுது பாருங்க அப்படின்னு கணவன் கிட்ட சொன்னான். பாவம், வாய் பேச முடியாத உயிர் அது, நிலைமை புரிஞ்ச உடனே அதுவே இங்க இருந்து போயிடும், நாம் அதுக்கு தொல்லை செய்ய வேண்டாம் அப்படின்னு சொன்னான் அவன். கூட்டுல அந்த குருவி நான்கு முட்டைகள் இட்டுச்சு. நாலு முட்டைகளுமே குஞ்சுகளானது. திடீர்னு அந்த குருவி கூட்டுக்குள்ள ஒரு பாம்பு நுழைஞ்சது. குருவி குஞ்சுகளை பிடிச்சு சாப்பிட தொடங்குச்சு. அந்த குஞ்சுகள் எல்லாம் கத்துச்சு. அங்கு வந்த உழவன் பாம்பை அடிச்சு கொன்னுட்டான். அதுக்குள்ள அது மூணு குஞ்சுகளை தின்றுச்சு. தரையில விழுந்த ஒரு குஞ்சு மட்டும் உயிரோட இருந்துச்சு. அதை அன்போட எடுத்தான். அதோட கால் உடைஞ்சிருக்கிறத பார்த்து அதுக்கு கட்டு போட்டான். அத திரும்பவும் கூட்டுல வச்சான். வேளா வேலைக்கு அதுக்கு சாப்பாடு கொடுத்தான். கொஞ்ச நாளையில அந்த குருவியோட கால்கள் சரியாயிருச்சு. அங்க இருந்து அது பறந்து போயிருச்சு. உழவனும் குடும்பத்தாரும் ரொம்ப வறுமையில வாடினாங்க. இப்படியே அரை வயிறு சாப்பிட்டு எவ்வளவு காலம்தான் வாழ்றது, நமக்கு விடிவே கிடையாதா அப்படின்னு கேட்டா அவங்க மனைவி. அப்போ அவங்க வீட்டு கதவை யாரோ தட்டுற சத்தம் கேட்டுச்சு. கதவை திறந்து பார்த்தான். அவன் வளர்த்த குருவி வெளியில இருந்துச்சு. அதோட வாயில ஒரு விதை இருந்துச்சு. அதை அவன் கையில வச்சு, இத உன்னோட வீட்டு தோட்டத்துல நடு, கொஞ்ச நேரத்துல வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பறந்து போயிடுச்சு. திரும்பவும் வந்தது அந்த குருவி. இன்னொரு விதைய கொடுத்துச்சு. இத உன்னோட வீட்டோட முன்புறத்துல நடு அப்படின்னு சொல்லிட்டு பறந்துருச்சு. மூன்றாவது முறையாக வந்த அந்த குருவி இன்னொரு விதைய கொடுத்துச்சு. இத ஜன்னல் ஓரத்துல நடு, என் மேல நீ காட்டின அன்புக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு பறந்துச்சு. குருவி சொன்னபடியே மூன்று விதைகளையும் நட்டான் அந்த உழவன். மறுநாள் காலையில அங்க மூணு பெரிய பூசணிக்காய்கள் காய்ச்சிருந்துச்சு. இத பார்த்து வியப்படைஞ்சான் அவன்.
தோட்டத்துல இருந்த பூசணிக்காய வீட்டுக்குள்ள கொண்டு வந்தான். அதை ரெண்டு துண்டா வெட்டினான். என்ன ஒரு ஆச்சரியம், அதுக்குள்ள இருந்து விதவிதமான உணவுப் பொருட்கள் வந்துச்சு. சுவையான அந்த உணவுப் பொருளை எல்லாரும் சந்தோஷமா சாப்பிட்டாங்க. திரும்பவும் அந்த பூசணிக்காய ஒண்ணு சேர்த்தாங்க. பழையபடி அது முழு பூசணிக்காய் ஆயிடுச்சு. மகிழ்ச்சி அடைந்த அவன், இது மந்திர பூசணிக்காய், நமக்கு உணவு தேவைப்படும் போது பிளந்தால் உணவு கிடைக்கும், திரும்பவும் சேர்த்துட்டா பழையபடி ஆகிடும், இனி நமக்கு உணவு பஞ்சமே இல்லை அப்படின்னு சொன்னான். வீட்டோட முன்புறத்துல ஒரு பூசணிக்காய் இருக்குது, அதை கொண்டு வாங்க, அதுக்குள்ள என்ன இருக்குதுன்னு பாத்துடலாம் அப்படின்னு சொன்னாள் மனைவி. அந்த பெரிய பூசணிக்காய உருட்டிட்டு வந்தான். அதை கத்தியால வெட்டுனான். உள்ள இருந்து அழகான ஆடைகள், விலை உயர்ந்த மணிகள் எல்லாம் கொட்டுச்சு. ஜன்னலோர இருந்த மூன்றாவது பூசணிக்காயையும் கொண்டு வந்து வெட்டினான். அதுக்குள்ள இருந்து பொற்காசுகள் கொட்டுச்சு. அதுக்கப்புறமா அவனும் மனைவியும் குழந்தைகளும் நல்ல உணவு சாப்பிட்டாங்க. விலை உயர்ந்த ஆடைகளை அணிஞ்சாங்க. மிக பெரிய வீடு ஒன்னையும் கட்ட தொடங்கினாங்க. உழவன் சில நாட்களிலேயே பெருஞ்செல்வனானதை அறிந்தார் பண்ணையார். அவன்கிட்ட போய், டேய் முனியா, உனக்கு எங்க இருந்து இவ்வளவு செல்வம் கிடைச்சது, உண்மைய சொல்லு அப்படின்னு கேட்டார். அவனும் நடந்ததை எல்லாத்தையும் அப்படியே சொன்னான். தன்னோட மாளிகைக்கு வந்தாரு அவரு. எப்படியாவது மேலும் மேலும் செல்வம் சேர்க்கணும் அப்படின்னு நினைச்சாரு. வீட்டுல மேல் பகுதியில குருவி கூடு ஒண்ணு அவரே செஞ்சாரு. குருவிகள் அதுல வந்து தங்கும் அப்படின்னு அவர் எதிர்பார்த்தாரு. அவரோட எண்ணமும் ஈடேறுச்சு. ஒரு குருவி வந்து அந்த கூட்டுல தங்குச்சு. நாலு முட்டையும் இட்டுச்சு. நான்கு குஞ்சுகளும் வெளியில வந்துச்சு. பாம்பு வரவே இல்லை. பொறுமை இழந்த அவரு ஒரு பெரிய கம்போட குருவி கூட்ட நெருங்கினாரு. மூணு குஞ்சுகளை அடிச்சு கொன்னுட்டாரு. ஒரு குருவியோட காலை உடைச்சி எரிஞ்சாரு. பிறகு கால் உடைஞ்ச குருவி கிட்ட அன்பு காட்டுறது போல நடிச்சாரு. வேலை தவறாம உணவளிச்சாரு. கால் சரியான அந்த குருவி கூட்டை விட்டு பறந்து போச்சு. மூணு விதைகளோட குருவி திரும்பவும் வரும், அரசனை விட செல்வனாவேன் அப்படின்ற எண்ணத்துல காத்திருந்தாரு அந்த பண்ணையார். அவர் எதிர்பார்த்தபடியே கதவை தட்டுச்சு குருவி. அவர்கிட்ட மூன்று விதைகளையும் கொடுத்துச்சு. ஒன்ன வீட்டுக்கு பின்புறத்துல நடு, ரெண்டாவத வீட்டுக்கு முன்புறத்துல நடு, மூணாவத கிணத்தோர நடு அப்படின்னு சொல்லிட்டு பறந்து போயிடுச்சு. எண்ணம் நிறைவேறிருச்சு அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டார். மூணு தானியங்களையும் நட்டார். மறுநாளே மூணு பெரிய பூசணிக்காய்கள் காய்ச்சிருந்துச்சு. தோட்டத்துல இருந்த பூசணிக்காயை வீட்டுக்குள்ள கொண்டு வந்தார். அதை வெட்டினாரு. அதுக்குள்ள இருந்த நிறைய பூச்சிகளா வெளியில வந்துச்சு. அவர் வயல்ல விளைச்சிருந்த பயிர்களை எல்லாம் ஒரு நொடிக்குள்ள தின்னு தீத்து மறைஞ்சிருச்சு. வாயிலை வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டாரு. முன்புறத்துல இருந்த இரண்டாவது பூசணிக்காயை வெட்டினாரு. அதுக்குள்ள இருந்து தீ வெளிப்பட்டுச்சு. அது அவரையும் அந்த மாளிகையும் ஒரு நொடிக்குள்ள சாம்பலாக்கிருச்சு. கொடிய பண்ணையார் ஒளிந்தார் அப்படின்னு ஊர் மக்கள் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க.
மூணாவது பூசணிக்காயை உடைக்க யாருமே முன் வரல. அதுக்குள்ள பாம்பு, தேளு, பூரான் போன்ற எண்ணற்றவை இருப்பதா பேசிக்கிட்டாங்க. வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். எதை விதைக்கிறோமோ அதையே அறுவடை செய்கிறோம். பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும். பிறருக்கு முற்பகல்ல செய்யற தீமை நமக்கு பிற்பகல்ல தாமே வரும் என்பது வள்ளுவர் வாக்கு. நன்றி, வணக்கம்.